ஓம் சாந்தி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஒரு குணம் இந்த நிகழ்ச்சியில நாம பார்க்க இருக்கக்கூடிய குணம் கான்ஃபிடன்ஸ், தன்னம்பிக்கை. இப்ப ஒரு ஊர்ல வந்து ரொம்ப நாளா மழை இல்லாம இருந்தது. அதனால அவங்க எல்லாரும் சேர்ந்து வந்து ப்ரேயர்ஸ்லாம் பண்ணி ஆஹ் ஒரு பூஜா மாதிரி பண்ண போறாங்க வருண பகவானுக்காக. மழை பெய்யும் அப்படின்ட்டு எல்லாரும் சேர்ந்து பூஜை பண்றாங்க. அந்த மாதிரி எல்லாரும் ஊர் மக்கள் எல்லாம் திரண்டு போறாங்க அந்த பூஜைக்காக. அப்ப ஒரு தாத்தா மட்டும், ஒரு வயசான தாத்தா, அவர் மட்டும் கொடையோட போறாரு. அதுக்கு வந்து எல்லாரும் ஒரு சிலர் அவரை பாக்குறாங்க, இவரு என்ன கொடையோட வராரு அப்படின்ட்டு. ஆனா அது பெருசா எடுத்துக்கல. அப்புறம் அந்த பூஜாலாம் முடிச்சு பயங்கரமா எல்லாரோடைய அந்த ஃபுல் எனர்ஜி சேர்த்து பூஜா பண்றாங்க. அதனுடைய பலன் வந்து அந்த முடிக்கும் பொழுது பயங்கர மழை, மழைனா மழை, அவ்வளோ மழை. ஆனா அந்த தாத்தா மட்டும்தான் கொடை வச்சிருந்தாரு, மற்றவங்களுக்கெல்லாம் கொடையே இல்லை. எல்லாரும் நனைஞ்சு நனையிறாங்க. ஆனா சந்தோஷம்தான் மழை வந்ததுல. இருந்தாலும் இந்த தாத்தாவோடைய கான்ஃபிடென்ஸ் இருக்க பாத்தீங்களா, பூஜா பண்றோம் மழை கண்டிப்பா வரும், அந்த ஒரு நம்பிக்கை, செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். அதனாலதான் உண்மையிலே மழை கூட வந்திருக்கலாம். ஒருத்தரோட நம்பிக்கை சொல்லுவாங்களே, நல்லவங்க ஒருத்தர் இருந்தா ஊருக்கே வந்து மழை பெய்யும் அப்படின்னு. அந்த நல்லவங்க யாரு அப்படின்னா, யாரு தன்னம்பிக்கையோட இருக்கிறாங்களோ, பாசிட்டிவா நினைக்கணும், தன்னம்பிக்கையோட இருக்கணும். ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா ஒரு காகம், காகத்தோட கூட்டத்தோட ஒரு கருடன் வந்து வளருது. இந்த காகத்துல முட்டை வச்சிருக்கோம் இல்லையா, அந்த அப்ப அதுல வந்து ஒரு முட்டை வந்து பருந்து வந்து வச்சுட்டு போயிடுச்சு தெரியாம. அதனால அந்த பருந்தோட குழந்தை வந்து காகத்தோட சேர்ந்து வளருது. அப்புறம் எல்லாம் பெருசானதுக்கு அப்புறம் வந்து ஆஹ் நல்ல மழை பெய்யுது. உம் கொஞ்சம் பெரு நல்லாவே பெருசாயிட்டாங்க. எல்லாரும் வந்து எல்லா கூண்டுக்கு திரும்புறாங்க. காகம்லாம் சொல்லுது, நம்ம திருப்பி போயிடணும், மழை நல்லா பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பருந்து கூட திருப்பி வரணும்னு நினைக்குது. ஆனா அதுக்கு வந்து மனசுல ஒரு எண்ணம் வருது, நாம வந்து ஆஹ் மத்தவங்கள போல நான் திரும்பி போகக்கூடாது, நான் வந்து அந்த மேகம் இருக்குல்ல அதை தாண்டி மேல போகணும் அப்படின்னு அதுக்கு தோணுது. அப்ப ட்ரையும் பண்ணுது, மேல பறக்க ஆரம்பிக்குது. அப்ப அந்த காகங்கள் கூட இருக்கிறவங்களாம் கூட ஒன்னா வளர்ந்துருப்பாங்களே ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி, அவங்கெல்லாம் சொல்றாங்க, நம்மெல்லாம் மேலெல்லாம் போகக்கூடாது, அம்மாலாம் சொல்லியிருக்காங்க மழை வருது, நம்ம ரிட்டர்ன் வீட்டுக்கு தான் போகணும், நீ என்ன மேலே போற, மேலே போகாத அப்படின்னு தடுப்பாங்க. ஆனா அந்த பருந்து வந்து கேட்காது. அது பறந்து பறந்து மேகத்தை கடந்து மேலே போயிடும். ஏன்னா அது பருந்து, அது காகம் இல்லை, அது வந்து மேலே போயிடுச்சு. மேலே போனதுக்கப்புறம் அதுக்கு தோணிட்டே இருக்கு, நாம மேலே போகணும், அந்த ஃபுல் ஊரையே பார்க்கணும். அதே மாதிரி அது மேலே போயிடுச்சு, அதுக்கு ஃபுல் வியூ வந்து கிடைக்குது. இப்போ அது மேகத்தை தாண்டி மேலே போயிருக்குது. கான்ஃபிடென்ஸ், அதுக்கு மேலே அதுக்கு நம்பிக்கை இருந்தது தான் அதுக்கு முக்கியமான காரணம். என்னால் முடியும் அப்படின்னு நினச்சது, அது பறந்து மேலே போயிடுச்சு. அது மாதிரி நம்ம வந்து நம்ம மேலே வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து இருக்கணும். எந்த ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னா இது என்னால் செய்ய முடியும், அந்த சுயத்தின் மீது நம்பிக்கை இருக்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளால எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்க முடியும். ஆனால் இந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் நம்ம மேலே நம்மளுக்குள்ள நம்பிக்கை அதிகமாக்கணும் அப்படின்னா அதுக்கு மெடிடேஷன் வந்து பண்ணணும். எவ்வளோ நாம வந்து இந்த தியானம் பண்ணுறோமோ நம்ம மனசுல நம்ம மேலேயே நம்பிக்கை அதிகமாகும். இந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து அதிகரிச்சுக்கலாம். இந்த கான்ஃபிடென்ஸ் மூலமா எப்படிப்பட்ட சாதனைகளையும் அவசியம் சாதிக்க முடியும். நல்லது. ஓம் சாந்தி.